So இந்த பிக் பாஸ் சீசன் 7 பார்த்தீங்கன்னா இந்த சண்டேவோட முடிஞ்சிரும். ஸோ பார்வையாளர்கள் மொத்த பேருமே அர்ச்சனா தான் இந்த சீசனோட டைட்டில் வினர் இந்த மாதிரியா முடிவு செஞ்சுட்டாங்க. ஆனால் இறுதி நாளில் கூட ஓட்டிங்கில் வித்தியாசத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற முயற்சியில் மாயாவோட ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக இறங்கியிருக்கிறாங்க. இதுக்கு அஸ்திவாரமாக அவங்க கையில் எடுத்திருக்கிறது தான் வனிதா விஜயகுமார். ஸோ வனிதாவுக்கும் பிக் பாஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்டால் அவங்க சீசன் 3யோட போட்டியாளர். அதுவும் ஒரு சில வாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டவங்க. பிக் பாஸ் மூலியமாக தனக்கு வாய்ப்புகள் கிடைச்சதை புரிஞ்சுக்கிட்டு இவங்களே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் விமர்சகராகவும் மாறிட்டாங்க. போதாத குறைக்கு தன்னுடைய மகள் ஜோவிகாவை இந்த சீசனில் உள்ள அனுப்பி மொக்கையும் வாங்கினாங்க. ஜோவிகா பிக் பாஸ் போட்டியில் கலந்துக்கிட்ட ஒரு சில நாட்களில் பரவாயில்லப்பா இந்த பொண்ணு வனிதா அளவுக்கு மோசம்லாம் இல்லை இந்த மாதிரியான பாராட்டை பெற்றாங்க. அதை தொடர்ந்து கடந்த சில வாரங்களில் எப்பா இதுக்கு வனிதாவே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்துக்கும் உள்ளானாங்க. ஜோவிகாவோட வெற்றிக்கு முழுக்க முழுக்க தடையாக இருந்தது மாயா அண்டு பூர்ணிமா தான் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஷோ பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்கள் அத்தனை பேருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரியும். இந்த விஷயம் வனிதா அண்ட் அவங்களுடைய மகளுக்கு மட்டும் எப்படி தெரியாமல் போச்சு அப்படிங்கிறது தான் வந்துட்டு தெரியல. வெற்றி விமர்சனம் அப்படிங்கிறது எல்லாமே தாண்டி பணம் இருந்தால் போதும் அப்படிங்கிறத முடிவெடுத்துட்டாங்க போல வனிதா. இப்போது மாயாவுக்காக வெளியில் வேலை செய்கிற பிஆர்களில் ஒருத்தங்களாக தான் இப்போ வனிதாவும் இருக்கிறாங்க. கடந்த சில தினங்களாகவே பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே மாயாவுக்கு சொம்படிச்சிட்டு வராங்க வனிதா. அர்ச்சனாவை தன்னால் முடிஞ்ச வர தப்பான பெண்ணாக காட்டுறதுக்கு தான் வனிதா வந்துட்டு ட்ரை பண்ணி அவங்களுடைய விமர்சனத்தை வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. வனிதா சொம்பு தூக்குனா அவங்களுடைய மகள் இப்போது கெஸ்ட்டாக உள்ளே போய் மாயாவுக்கு அண்டாவை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போனதுமே ஒன்றா இருந்த அர்ச்சனா அண்ட் மாயாவை பிரித்து விட்டுட்டாங்க. அவங்க நினச்சது அர்ச்சனாவோட முகத்திரையை கிழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா. ஆனால் உண்மையிலேயே கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட ஓட்டுகளை வந்துட்டு ஏற்றிக்கிட்டு இருக்கிறத இந்த Bully Gang தான் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க உணரவே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இந்த வீக் ஆரம்பத்தில் அர்ச்சனா பற்றி நெகட்டிவான விஷயங்களை தான் பிக் பாஸே ப்ரொமோஸ் மூலியமாக வெளிப்படையாகவே ஷேர் பண்ணார். ஸோ அதனால் அர்ச்சனா மேலே ஒரு பேட் இமேஜ் வந்துட்டு உருவாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவிக்டான மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே உள்ளே போய் அகெயின் மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனாவை வந்துட்டு டார்கெட் பண்ணி தனிமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த பிக் பாஸ் சீசனோட ஒரு தாரக மந்திரம் யாருன்னா தனியாக டார்கெட் பண்ணப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மக்கள் வந்துட்டு பயங்கர சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இப்போது அர்ச்சனாவோட விஷயத்துலேயும் நடந்துட்டு இருக்குது இந்த கடைசி ஃபினாலே வாரத்தில் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் சரவண விக்ரம், அனன்யா, அக்ஷனா இந்த மாதிரியா அத்தனை பேருக்குமே பயங்கரமாக மூல செலவு பண்ணி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க உள்ளே வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா மாயா ஏதோ தியாகி போலையும் அர்ச்சனா வந்துட்டு சதிகாரி போலையும் சித்தரிக்கப்பட்டுட்டு வருது. உள்ள இவங்க அவங்களுடைய வேலைகளை வந்துட்டு காட்டிக்கிட்டு இருக்க வெளியே வனிதா பார்த்தீங்கன்னா மாயாவுக்காக பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறது பார்க்குறதுக்கே மட்டமாக இருக்குது இந்த மாதிரியா வந்துட்டு ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்துட்டு இந்த பிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அப்படியே பயங்கரமாக தலைவிரிச்சாடுது. ஸோ பணம் இருந்தால் போதப்பா, காசு செட் பண்ணி பிஆர் டீம் அரேஞ்ச் பண்ணி எப்படியும் ஓட்டுகளை வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்துட்டு அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது பார்வையாளர்களுக்குமே இப்போ நல்லாவே புரிஞ்சிருச்சு. அண்ட் இனி வர சீசன்களில் எல்லாமே கண்டிப்பாக யார் உள்ளே வந்தாலுமே அவங்க ஜெயிக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது பிஆர் உதவியனால தான் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த பிக் பாஸ்மே பார்த்தீங்கன்னா வர வர ஒரு பிஸ்னஸாக ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். எனிவே வனிதாவோட இந்த மட்டமான வேலை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.